ஐரோப்பா போற பக்கம் பூரா மிரட்டுறது. அதுக்கப்புறம் அம்புட்டு பேரு திருப்பி மிரட்டுறாங்களான்னு கேட்டா, திருப்பி சம்பவமே இப்பெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதைத்தான் விரிவா பார்க்க போறோம். ஒரு பக்கம் அப்படிங்கிறது ரஷ்யா, அதாவது ரஷ்யாவோட எண்ணெய்க்கு இவர்கள் ஒரு விலையை போட்டுருவார்கள். அந்த விலைக்கு வாங்கிக்க, அப்படி இல்லைன்னா அவன்கிட்ட வாங்கவே வாங்காதன்னு ஒத்த காலில் நின்னாங்க. இப்ப ரஷ்யா, ஏன்டா நீயும் என்கிட்ட வாங்கிட்டு இருக்க, பெரிய அளவுல உனக்கு நான் விலையும் ஏத்தல, அப்படி இருந்து இந்த சேட்டையை பண்றியா, உனக்கு விற்கவே இல்லடா அப்படின்ட்டாங்க. பொசுக்குன்னு இப்ப விற்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய அளவு கேஸை நிறுத்துறார்கள். இப்படி ஐரோப்பா முழுக்க ரஷ்யாவோட கேஸ் நின்னா என்ன ஆகும் அப்படின்னா திண்டாட வேண்டியதுதான். பட் ஆனா வெளியில போவோம், காசை தூக்கி போடுவோம், நாங்க வாங்கிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே சேட்டை பண்ணாங்க. காசை தூக்கி போட்டாலும் இருக்கிறது நாலஞ்சு பிளேயருக்கு தானே, அவனுங்களுக்குள்ள தானே வண்டி ஓட்டணும் அப்படின்னா, அவனுங்க ஏற்கனவே அவ்வளோ நேச்சுரல் கேஸ் வச்சுட்டு சும்மா உட்காந்துருப்பாங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு பக்கம் சப்ளையரில் தான் இருப்பாங்க. அந்த சப்ளையவே பிரேக் பண்றாங்க. அப்படி அவனுங்க அலறி துடிச்சுக்கிட்டு வந்த இடம் தான் கத்தாரு. கத்தார் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இல்ல இல்ல நீ கேன்சல் பண்ணு அப்படின்னாங்க. கேன்சல் பண்ணா நஷ்ட ஈடு கொடுக்கணும், நான் தரேன். அவனுக்கு வித்ததை விட நாலு மடங்கு பணம் உனக்கு தரேன், ஏன் ஆறு மடங்கு தந்தா மட்டும்தான் உனக்கு கொடுப்பேன்னு கத்தார் சொல்ல எல்லாத்தையும் செஞ்சாங்க. பணத்தாலேயே ஐரோப்பா கேஸ் கட் ஆச்சு. பதிலுக்கு நம்ம அதை அதற்கு நஷ்ட ஈடை வாங்கிக்கிட்டோம். அதை காட்டிலும் ரொம்ப கம்மியாக ரஷ்யா கிட்டே பர்ச்சேஸை கொடுத்து முடிச்சுக்கிட்டோம். ஐரோப்பா கத்தார்ல இருந்து வாங்கிட்டு போனாலும் ஹியூஜ் ப்ரைஸு, ஒரு ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பொருளை நூறுரூவாய்க்கு கொடுத்து வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் அப்படி வாங்கிட்டு போய் மெயின்டைன் அப்படிங்கிறது, ஏன்னா மிதக்கும் இடத்துல தான் சேமிப்பு, ஏகப்பட்ட சிக்கல்கள். அது ஒரு நூற்றம்பது ரூபா, ஒரு ரூபா நூற்றம்பது ரூபாயா மாறின கதை உலகம் முழுக்க தெரியும். இப்போ இம்புட்டு நடக்கும்போது இந்த பருவநிலை மாற்றத்துக்கு இவர்கள் பெருசா உதவ மாட்டார்கள். ஆனா ஊர்ல உள்ள பூரா அப்படியே நின்ன இடத்துல குத்துக்கல்லு மாதிரி மாறிடணும். எது பருவநிலை மாற்றத்துக்காக இவர்கள் போடக்கூடிய சட்டத்தை பார்த்து அப்படியே செயல்படணும் அப்படிங்கிற திட்டம் தான். இந்த விளையாட்டை விளையாண்ட இப்பவே உனக்கு கேஸ் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி கத்தார் இறங்கி அடிச்சு போச்சு. காரணம் பருவநிலை மாற்றம் எல்லாமே இந்த பயலுகளுக்கு வைக்கக்கூடிய ஆப்பு தான். இருந்தாலும் அவனுங்க அப்படியே உலகத்தோட ஒத்து வர மாதிரி ஒரு ஆக்டை போட்டு கூட நடந்து வராங்க. யாரு? கச்சா எண்ணெய், நிலக்கரி போன்ற பொருட்கள்லாம் கொட்டி கொடுக்கக்கூடிய நாடுகள் அப்படியே ஒத்து ஊதுற மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிறாங்க, வேற வழி இல்லை அப்படிங்கிறக்காக. இருந்தாலும் இவர்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்காம நம்மளை பத்தடி எடுத்து வைக்க சொல்றாங்கிற கடுப்பு இப்ப எல்லார் மனசுலயும் அது கொழுந்து விட்டு எரியுது. இதை சாக்கா பயன்படுத்தி கத்தாரும் தன் பங்குக்கு ஐரோப்பாவுக்கு கேஸ் சப்ளையே இல்லை, சும்மா கிளைமேட் சேஞ்சை போட்டுக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க தொலைச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சப்ளையை டிஸ்கனெக்ட் பண்ணி விடுவேன்னு சொல்லி ஒரு மிரட்டல். ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து சப்ளை கட் ஆகுது, இப்ப கத்தார் கிட்ட இருந்து சப்ளை கட் ஆச்சு அப்படின்னா ஐரோப்பா உலகத்துல இருந்து கட்டாய்க்க வேண்டியதுதான், இருள்ல முழுகிக்க வேண்டியதுதான், குளிர்ல நடுங்கிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். காரணம் என்ன? வெளியில இருந்து வராம உள்ளுக்குள்ள இல்லை.
வெளியிலேருந்து வரக்கூடிய இடங்கள்லயும் வம்பு சண்டை. அதுக்கப்புறம் அவன் தருவானா? ஏன் காசு தந்தா தருவான், காசு தந்தாலும் தரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி கத்தார் ஒரு போர்டு போட, ஏற்கனவே ரெண்டு நாள் முன்னாடி ரஷ்யா போட, இப்படி ஐரோப்பாவை மாற்றி மாற்றி வெளுத்து எறிஞ்சிட்டாங்க. ஐரோப்பா முழுக்க இன்னும் சப்ளையே கட் ஆகலை. சப்ளை கட் ஆகி குளிரில் நடுங்கி இருளில் முழுகி அந்த எஃபெக்டை இப்போவே அனுபவிக்கிறாங்க. ஐரோப்பிய தலைவர்கள் பதட்டத்துக்கு எல்லையே இல்லை. ஆனால் எங்கே ஓடி போய் எந்த எல்லையில் நிற்கிறதுன்னு தெரியல. அண்ணன் அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் இதை வாயவே திறக்க மாட்டேங்கிறான். காரணம், கத்தாருக்கு முன்னாடி இருக்கிறது யாரு? அமெரிக்கா, ஆஸ்திரேலியா தான். அந்த பயலுகள்கிட்ட போய் எதுவும் வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால், ரெண்டு பயலுகளும் சேர்ந்துக்கிட்டு ஐரோப்பாவே எழுதி கொடுத்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.